ஒரு ஆள் அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. லால்குடி ஆடுகளம் ஜாக்கி பெருமாள் மாடு குட்டி புலி. விழா கமிட்டி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் விட்டு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி மாட்டை விடுப்பா.
வா வெளியே ஓடி வா, வா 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 வெளியே வா. Very good. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அன்பில் அஞ்சாமணி சார்பாக பெரம்பலூர் மாவட்டம் துங்கபுரம் எஸ் கே பிரதர்ஸ் நாச்சியார்புரத்தின் வேங்கைப்பா. ஒரு குக்கர்.
மாட்டை திருப்பு, மாட்டை.
விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர். இந்த மாட்டுக்கு நவீன் காவல்துறை சார்பாக ரொக்க பரிசு ரூபாய் ஐநூறு ரூபாய். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சமயபுரம் ஈஞ்சூர் பாலா Karthik பிரதர்ஸ் சின்னவர்கள் நரிப்பா.
Emergency gate open, emergency gate open.
மாட்டு பேரு சின்னவர் ஈஞ்சூர் பாலா கார்த்திக் பிரதர்ஸ் நரிப்பா.
தள்ளி தள்ளி அனுப்பி விடு, அனுப்பி விடு.
ஈஞ்சூர் பாலா கார்த்திக் பிரதர்ஸ் சின்னவர் நரிப்பா. ஒரு ஆள் பிடிக்கணும்பா, ஒரு ஆள் பிடிக்கணும். அருமையான மாடு, ஒரு ஆள் பிடிக்கணும். சூப்பர் மாடுங்க. கருங்குளம் லாரஸ் என்கிற வீர தமிழச்சி விஜய் மாடு சொக்கன்பா. வீர தமிழச்சி விஜய் மாடு சொக்கன். திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கருங்குளம் லாரன்ஸ் என்கிற வீர தமிழச்சி விஜய் மாடுப்பா. மாட்டின் பெயர் சொக்கன். விழா கமிட்டி வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, தெறிக்க விடுறா, தூக்கி போடுறா, தெறிக்க விடுறா. சூப்பர் மாடுங்க. இப்ப புடா வீரர், இப்ப காட்டுவோம் வீரத்தை. ஒரு ஆள் புடி தம்பி, வீரர் இப்ப புடி தம்பி.
இப்ப யாரும் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. வீர தமிழச்சி விஜய் மாடுப்பா. ஆளுங்க வேலை சூப்பர் மாடு. வீடியோ அருண்காந்தி தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
மங்களாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் விடிஎம்எஸ் பவித்ரா அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
வீடியோ தலைவர் அருண்காந்தி ரொக்க பரிசு.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். ஒரு அயன் பாக்ஸ், ஒரு ஒரு அயன் பாக்ஸ், ஒரு குக்கர், ரொக்க பரிசு ஐநூறு.
மாடு
அம்மா மாடு வெற்றி பெற்றது அறிவிச்சாச்சுமா. கூட்டு போ, கூட்டு போ.
மாடு வெற்றி பெற்ற வீர தமிழச்சி விஜய்க்கு நன்றி.
இந்த ரொக்க பரிசு வாங்கிக்கம்மா. லால்குடி அங்காளி கோயில் பூசாரி மாடு.
பின்னாடி போயிரு, பின்னாடி போயிரு.
மாட்டின் பெயர் மீண்டும் குஷி.
பின்னாடி போ, பின்னாடி.
ஒரு கிச்சன் செட்டுப்பா.
மாட்டுக்காரன் முன்னாடி வராத.
விழா கமிட்டி சார்பாக மாட்டு ஓனர் பின்னாடி போன, மாட்டு ஓனர் தயவு செஞ்சு பின்னாடி போன, ஒரு ஆள் பிடிக்கும்.
ஏய் எதுக்கு
மாடு வெற்றி பெற்றது. சோமாபுரி முத்தமிழ் கே எம் கே சின்னவர் மாடு. சிறந்த காளைகளுக்கும் சிறந்த வீரர்களுக்கும் மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் அம்மு ஆண்டோ வழங்கும் ரொக்க பரிசு காத்திருக்கிறது. ஒரு ஆள் பிடிக்குமா? சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
கோட்டை தாண்டி போ,
மாவீரன் அஜித் நினைவாக கருடன்.
ஆனா இந்த விழா கமிட்டியினர் நீங்களே பின்னாடி பாருங்க, ஒரு பையன் நிக்கிறாப்புல விரட்டாம இருக்கீங்க.
கோட்டை தாண்டி போ,
அப்புறம் எதுக்கு பணியன் போட்டுருக்கீங்க? ஏங்க வெளியில விரட்டுங்க முதல்ல.
கோட்டை தாண்டி போயா பின்னாடி.
விழா கமிட்டி தம்பி சொரிஞ்சுக்கிட்டே நிக்க விரட்டு வெந்திரி போ.
ஒரு ஆள் பிடிக்கணும். சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி தம்பி. கருடனை பிடிச்சிட்டானா தம்பி.
அருமையான புடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரர் வந்து வாங்கிக்கப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் செல்லப்பன்பேட்டை ஆரோக்கியதாஸ் மாடுப்பா. தஞ்சாவூர் பின்னாடி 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 அண்ணே பின்னாடி போய் சுத்தினேன் போனேன், எல்லை கொடி பின்னாடி போனேன். தஞ்சாவூர் மாவட்டம் செல்லப்பன்பேட்டை ஆரோக்கியதாஸ் காலப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி.
இருபது பேர் இருபது பேர் புடியா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. செவலா ஒரு ஆள் பிடிக்கணும். அருமையான மாடுங்க, அருமையான தோரணையான.
எதுக்கே நீ உள்ள வரா?
திருமணமேடு சதீஷ் மாடு கடவுள். விழா கமிட்டி சார்பா ஒரு அயன் பாக்ஸ்.
எதுக்கே இந்த ஆளு விழா கமிட்டியில இருந்து உள்ள வரா?
விழா கமிட்டி சார்பா ஒரு அயன் பாக்ஸ்.
எதுக்கு உள்ள விழா கமிட்டி உள்ள வருது? எதுக்கு விழா கமிட்டி டி ஷர்ட் உள்ள வருது?
திருமணமேடு
ஏன் உள்ள வருது? டீம் பாட்டி வெளியே போ.
ஒரு ஆள் பா. சூப்பர் மாடு. எலக்ட்ரீஷியன் சரவணன் மாடு டைமண்ட்.
அடுத்தோடு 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 அடுத்தோடு
விழா கமிட்டி சார்பாக ஒரு கிச்சன் செட்டு. விழா கமிட்டி சார்பாக ஒரு கிச்சன். அருமையான மாடு, சூப்பர் புடி தம்பி. அருமையான மாடு. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது, டைமண்ட் வெற்றி பெற்றது.
ரிவர்ஸ் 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 ஆக போகுது.
இனிமே பிடிக்காதீங்கப்பா, விட்டுருங்க. அட்டன் பண்ணாங்க, விட்டுருங்க. கீழே பொதக்குடி ஏ ஒன் மாட்டு வியாபாரி அருண் மாடுப்பா.
இங்க நிக்காத, இங்க நிக்காத, மறைக்குது.
ஒரு ஆள் புடி.
மாட்டை உள்ள கொண்டு வா, மாட்டை கொண்டு வா.
விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர் பா. விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர்.
அடுத்தோடு அடுத்தோடு
மாவீரன் குட்டி ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் புள்ளியா? ஒரு
அருமையான புடி தம்பி, அருமையான புடி. தமிழ் வந்து அவன் புடி மட்டும்தான்.
மாட்டு உரிமையாளர் பக்கத்துல வரக்கூடாது.
அருமையான புடி. வீரர் வீரர் வெற்றி பெற்ற கமிட்டி சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு கிச்சன் செட்டு.
உரிமையாளர் பக்கத்துல மாடு
கீழ பொதக்குடி கிட்டு குரூப்ஸ் டி கே ராஜ் மாடு. ஒரு ஆள் அருமையான மாடு தம்பி, அருமையான மாடு, சூப்பரா கட்டிச்சியா.
மாட்டு
சென்ட்ரிங் சகாய மாடு வீரன் பா. விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர். ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றதுப்பா தம்பி. மாட்டை விட்டுரு தம்பி. மணப்பாறை புதுப்பட்டி கோழி அருளானந்த மாடுப்பா. ஒரு ஆள் அருமையான மாடா தம்பி, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. சாத்தமங்கலம் லாராவின் செவலப்பா. ஒரு ஆள் பிடிக்கிறேன். அருமையான பிடிக்கா தம்பி. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு அயன் பாக்ஸ் கொடுத்துருப்பா வீரருக்கு.
மாட்டு மாடு கையை போட்டு கையை போட்டு கையில கையில போட்டு
கையில பிடிச்சி இல்லப்பா தம்பி. மாட்டுக்கார கையில போட்டு அப்புறம் திரும்ப சுத்தி வந்தீங்கன்னா புடி மாடு. கே எஸ் கேடிப்பா.
அடுத்த ஒரு அடுத்த ஒரு
கே சுந்தரம் மாடு. கே எஸ் கேடி தஞ்சாவூர் மாவட்டம் Koviladi K K S Mari groups மாடுப்பா. விழா கமிட்டி சார்பாக ஒரு கிச்சன் செட்டு.
ஸ்டேஜ்ல இருக்க போலீஸ் கொஞ்சம் இந்த கிரௌட கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க. எல்லாம் போட்டு அமுக்குறாங்க, ஒன்றும் தாங்க முடியல. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம்.
மாட்டுக்காரன் போ பின்னாடி, மாட்டுக்காரன் போ பின்னாடி, மாட்டுக்காரன் போ பின்னாடி, மாட்டுக்காரன் போ பின்னாடி. பச்சை டி ஷர்ட், பச்சை டி ஷர்ட், ப்ளூ டி shirt போ பின்னாடி, பின்னாடி போயிரு. இங்க நிக்காத, மாட்டு மாட்டை இருக்காதயா, ஏ மாட்டை இருக்காதயா, போ பின்னாடி, போ பின்னாடி, ஏய் போயா பின்னாடி, போ பின்னாடி, எல்லாம் போ பின்னாடி.
மாட்டுக்காரனே பின்னாடி போனீங்கன்னா பேர் படிப்பேன்.
எப்பா மாட்டா இருக்காத, மாட்டா பின்னாடி போ,
அண்ணே மாட்டுக்காரனே பின்னாடி போனீங்கன்னா பேர் படிக்கிறேன். அண்ணே மாட்டுக்காரனே பின்னாடி போனீங்கன்னா பேர் படிக்கிறேன், பரிசு அறிவிக்கிறேன்.
மாட்டா இருக்காத, மாட்டா இருக்காத, எப்பா பின்னாடி போயிடா, ஏ பின்னாடி போயா,
இல்லைன்னா நீயே கத்திட்டு போ. ரைட்டு போ. ரைட்டு
ஏ காவி கட்டி போ பின்னாடி.
sir. Tata Ace போலீஸ்
கருப்பு கலர் டி ஷர்ட் இவ்வளவு பேர் இருக்கா? டாடா ஏஸ் உள்ள வாங்க, அந்தோனியார் ஆட்டோ உள்ள வாங்க,
sir, வாடிவாசல் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க சார்.
அந்தோனியார் ஆட்டோ உள்ள வாங்க. சேஸ் பண்ணுங்க எல்லாரையும், அடிச்சு அனுப்பி விடுங்க எல்லாரையும். அடுத்த ஆட்டோ, ரெண்டாவது ஆட்டோ உள்ள வாப்பா,
அடுத்துட்டீங்களா? ரைட்டு. பின்னவாசல் சங்கரி பருப்பு கோவில் மாடு அதிரா வெற்றி பெற்றிருப்பா.
அப்படியே கூட்டிட்டு போ.
சாந்தமங்கலம் கருப்பையனின் பிஸ்டல்.
எல்லாம் கோட்டை தாண்டி போ பின்னாடி, கோட்டை தாண்டி போயிரு பின்னாடி, போ பின்னாடி, போ பின்னாடி, கோட்டை தாண்டி போயிரு.
மாட்டு உங்கள் பின்னாடி போ. விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர். விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர்.
தீபக் எல்லாரையும் அனுப்பி விடு பார்க்கலாம். உன் டீம்ல இருக்கிற எல்லாரையும் அனுப்பி விடு.
தம்பி பின்னாடி போப்பா. இப்ப தானேப்பா அனுப்பிச்சு விட்டாங்க.
பச்சைக்காரன் கூட போ, எல்லாரையும் தள்ளியா போயா, எல்லாம் போயா பின்னாடி.
என்னப்பா இப்படி பண்றீங்க? எப்பா இவ்வளவு மோசமாலாம் ஒரு விழா கமிட்டி பார்த்ததே இல்லை கண்ணு.
ஒரு ஆள் தான், ஒரே ஆள் தான், ஒரு ஆளு. அவன் விட்டா இன்னொருத்தன் புடி, விட்டா இன்னொருத்தன் புடி, புடி மட்டும் விட்டாங்க.
சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி. புடிய விட்டுறாத, புடிய விட்டுறாத. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு, மாடு,
வரகூர் மருது குரூப் சார்பாக வடுகை சேர்மன் ராஜேந்திரன் அன்பு தம்பி நரசிங்கபுரம் அருணின் அரியலூர் மருதுப்பா.
திருப்பி விடு, திருப்பி விடு, மாட்டை திருப்பி விடு.
அரியலூர் மருது வராரு. விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர். பிடிஎம் மாடு திரும்ப விடு தம்பி. தம்பி மாடை திரும்ப விடு. ரிவர்ஸ்ல பிடிக்காத. இப்ப முடிஞ்சா புடி தம்பி. இப்ப புடுறா தம்பி.
ப்ளூ கலர் டி ஷர்ட் அவனை வெளியே தள்ளு.
ஐநூறு ரூபா.
ப்ளூ
ஏய் பச்சை கயிறு கொண்டு போற பச்சை கட்டி தம்பி வா.
ப்ளூ கலர் டி ஷர்ட்டை வெளியே தள்ளு.
இணைந்த கைகள் நண்பர்கள் குழு சார்பாக ஒரு சூப்பர் புடி தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெளியே போனா அடி விழு. எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு வெளியே போறான்.
ஒரு ஆள் புடி தம்பி. சூப்பர் புடியா தம்பி.
எண்பத்தஞ்சு,
புடி சரியில்லை, ஒரு ஆள் பிடிக்கணும். மாடு அருமையான மாடு, செழிக்க விடுதுப்பா.
எண்பத்தி அஞ்சு நம்பர் உள்ள வா. உள்ள வரணும்னா உன் வண்டியில வரும்.
கல்கண்டார் கோட்டை தினேஷ் மாடு. அன்பில் குறிச்சி கார்த்தி சார்பாக அந்த மாடுப்பா.
பச்சை கலர் டி ஷர்ட் அவன்கிட்ட வாங்க அந்த டி ஷர்ட்டை, டி ஷர்ட்டை வாங்க.
விழா கமிட்டி சார்பாக ஒரு கிச்சன் செட்டு.
அவனை விட்டுருங்க, அவனை விட்டுருங்க. டி ஷர்ட்டை வாங்கிட்டா போதும்.
விழா கமிட்டி சார்பாக ஒரு கிச்சன் செட்டு தினேஷ் மாடுப்பா.
டி ஷர்ட்டை மாத்தக்கூடாது,
கீழ கல்கண்டார் கோட்டை தினேஷ் மாடு. ஒரு ஆள் புடி தம்பி.
டி ஷர்ட்டை கொடுக்காதீங்க.
விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர் ஒண்ணு, சாரி கிச்சன் செட்டு ஒண்ணு.
ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு கிடையாது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அருமையான பிடி தம்பி. அரியலூர் மாவட்டம் மலத்தாங்குளம் மர வியாபாரி சந்தனம் சிவாவின் சுல்லான்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கருப்பு டிஷர்ட் வெளியே போ, போ பின்னாடி.
சமயபுரம் மகாலிகுடி மகாமணி மாடு சாய் ஃபவுண்டேஷன் ஸ்ரீ சாய் ஃபவுண்டேஷன் மனோஜ் சர்ப அந்த மாடு ஸ்ரீ சாய் ஃபவுண்டேஷன் மனோஜ் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு.
அனுப்பிவிடு, அனுப்பிவிடு, அவனை அனுப்பிவிடு, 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 அனுப்பிவிடு.
விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
கூகூர் ஐயாவு மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி.
இறங்கு, இறங்கு.
அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு. விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர்ப்பா. விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. மருது மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் அம்பு என்ற சார்பாக இந்த மாடு கொப்பாளி மனோஜ் மாடு மருதுப்பா.
அனுப்பிவிடு, அனுப்பிவிடு.
கொப்பாளி மனோஜ் மாடு மருது. விழா கமிட்டி சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர்ப்பா. அருமையான மாடுங்க. ரோஜாப்பூ குலுங்க குலுங்க போது மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
தஞ்சாவூர் மாவட்டம் மானோஜிப்பட்டி கன்னியாண்டி ஜீவா மாடு. ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தான்.
மாடு சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆளு.
வீரர் நல்ல வீரர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
எழுபத்தி ஒன்பது.
தஞ்சாவூர் மாவட்டம் பாதிரக்குடி தெம்மாங்கு பாடவர் ரமேஷ் மாடு. மாட்டுக்கு விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர் பா.
ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் தான்.
சூப்பர் மாடுங்க. ரெண்டு பேர் பிடிச்சாங்க, வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ஒரு ஆள் பிடி. என்னப்பா பண்றா? என்ன சர்க்கஸ் எல்லாம் பண்றீங்க? கே ஆர் குரூப்ஸ் மூர்த்தி மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் திருமலை சமுத்திரம் கே ஆர் குரூப்ஸ் மூர்த்தி மாடு. ஒரு ஆள் பிடிக்கணும். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சார்பா ஒரு கிச்சன் செட்டு. என்னங்க கயிறு லாங்குடி வரைக்கும் போகும் போல இருங்க. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வீசாத, வீசாத, வெளியே போ.
மாவீரன் மூலகுடி விக்கி நினைவாக திருச்சி மாடுபிடி வீரர் முருகானந்தம் மாடுப்பா.
போ பின்னாடி, போ பின்னாடி, போ பின்னாடி, போ பின்னாடி, போ பின்னாடி.
அப்பா மாடு வாங்க, பின்னாடி போங்க தம்பி.
அறுக்காத, மாட்டை அறுக்காத, மாட்டை அறுக்காத.
கருப்பு சட்டை இன்னும் எத்தனை மாட்டுக்கு நீ வருவ? இன்னும் எத்தனை மாட்டுக்கு தான் நீ வருவ சொல்லு. பின்னாடி போங்கப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு ஒரு குக்கர்ப்பா. விழா கமிட்டி சார்பாக மாட்டுக்கு ஒரு குக்கர். பூவாலூர் மோகன் மாடுப்பா. மோகன் தானே? அடே மோகன் தானே? விழா கமிட்டி விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர் ஒண்ணு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. தட்டி தூக்கிடுச்சுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடி வாங்குவேன்.
சேலம் மாவட்டம் கடம்பூர் வீரா குரூப் ஹிட்லர்பா.
அந்த போலீஸ் ரிட்டர்ன் வா. எண்பத்தஞ்சு கேட்டு வாங்க வெளியில. அவன் கைத்தை பிடிச்சி இருக்கிறான் பாரு. ஏய் விழா கமிட்டி அங்க போய் மாட்டை தட்டியா. அந்த செல்போன் பிடிக்கிட்டு இருக்கான் பாரு. செல்போன் வச்சுட்டு எடுக்கிறான் பாரு. அவன் செல்போனை பிடுங்க, அவன் செல்போனை பிடுங்க.
ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி.
கையை பிடிச்சி இழுக்கிறான் பாரு, அவனை பிடி.
மாடு அருமையான மாடு. திருச்சி மாவட்டம்.
இப்ப நான் இறங்கினா அடி விழும் உனக்கு.
ஒரு ஆள் பா. சூப்பர் மாடுங்க. ஹிட்லர் வெற்றி பெற்றதுப்பா. பூதலூர் பூதலூர் தாலுகா திருச்செங்கம்படி பூண்டி மூன்று தமிழ் கோவிந்தராஜ் அடைக்கப்பட்டார் மாடு.
திருப்பாதே, மாட்டை திருப்பாதே, கூட்டிட்டு போ.
உலகநாதபுரம் மாடுப்பா. ஒரு ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு ஹாட் பாக்ஸ் விழா கமிட்டி சார்பா ஒரு hot box. Adikudi A T S Karthik குமாருக்காக வந்த மாடு.
ஏய் போய வெளியில,
ஒரு ஆள் பிடிக்கும். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாலக்கரை இடத்தரை கோபால் கோனார் நினைவு மாடு.
கிளியர் பண்ணு. பண்ண முடியலன்னா நீயும் வெளியே போ.
வழுதூர் இளங்கோக்கு வந்த மாடுப்பா.
முத ஆனா ஒரு ஆள் பண்ண முடியாதுன்னா வெளியே போ. நான் உள்ள போலீஸ் பண்ணிக்கலாம்.
விழா கமிட்டி சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
விழா கமிட்டி சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர். ஒரு ஆள் பிடி. விழா கமிட்டி சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ். ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிச்சன் செட்டு. விழா கமிட்டி சார்பாக ஒரு கிச்சன் செட்டு.
மாட்டை உள்ள கட்டாதே, மாட்டை வெளியே எடுத்துட்டு போ.
லால்குடி ஏவிகே கரை மாடுப்பா. வெயில் நல்லா அடிக்குது.
அடுத்து வா, அடுத்து வா.
நல்லா
பண்றது முறையில. ஏ மாட்டை ஏன் உள்ள கூட்டிட்டு வர? ஒரு சுத்தம் ஒருத்தப்படி ஒருத்தப்படி.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. சாத்தமங்கலம் கூட்டுறவு ரமேஷ் மாடு. இந்த பேட்சுக்கு கடைசி பத்து நிமிஷம். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
வெரி குட். பரிசா வாங்கிட்டு போ. மாட்டுக்கார பரிசா வாங்கிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி வழங்கும் ஒரு கிச்சன் செட்டு. விழா கமிட்டி வழங்கும் ஒரு கிச்சன் செட்டு. அலங்காநத்தம் போலீஸ் பிரபுவின் கீழக்கரை தமிழ் கீழக்குறிச்சி தமிழ் மாடுப்பா.
அந்த மாடு கையை பிடிச்சி
கீழக்குறிச்சி தமிழ் மாடு. என்ன பண்ணணும் சொல்லுங்க, இறங்கி போய் வரட்டுமா? போலீஸ் பிரபுவின் கீழக்குறிச்சி தமிழ் மாடு. ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான வீடு, அருமையான மாடுப்பா. அருமையான மாடு தெறிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பா. தளபதி ஹோட்டல் அன்பில் தளபதி ஹோட்டல் சேகர் மாடுப்பா. அடுத்து வர்ற மாடு அன்பில் தளபதி ஹோட்டல் சேகர் மாடு.
அந்த மாட்டின் மூலமாக யாருக்காவது காயம் ஏற்பட்டதுன்னா மாட்டுக்காரன் மேல கேஸ் போடு.
விழா கமிட்டி சார்பாக ஒரு கிச்சன் செட்டு.
அந்த மாட்டின் மேல
ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ரெடி பண்ணிடுங்க சார். இந்த பேட்சுக்கு கடைசி அஞ்சு நிமிஷம்.
எப்ப மாடை உள்ள விட்டா
இந்த பேட்சுக்கு கடைசி அஞ்சு நிமிஷம்.
வெளியில வெயிட் பண்ணுங்க.
மாட்டை கொஞ்சம் வெளியே அவுத்துட்டாங்க.
கடைசி பேட்ச் கொஞ்சம் ரெடி பண்ணிருங்க சார்.
அடுத்து விடுப்பா.
கடைசி பேட்ச் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கங்க. இந்த பேட்சுக்கு கடைசி அஞ்சு நிமிஷம். இந்த பேட்சுக்கு கடைசி அஞ்சு நிமிஷம். அருமையான மாடு வெள்ளை குதிரை வெற்றி பெற்றிருப்பா. ஒரு கிச்சன் செட்டு வாங்கிக்கோ.
அஞ்சு நிமிஷம் போயிடுச்சு.
லால்குடி கங்கா மாடு பொன்னுச்சாமி களத்தில் நின்ற சிறப்பு மாடுப்பான். புடிச்சு பாரு தருவன. அழகு சூப்பர் மாடு.
ஏ ஒரு டிஷர்ட் வாங்கியா விழா கமிட்டி அந்த டி
ஆத்தரத்தை தெரிக்க விடுது மாடு. சூப்பர் மாடு. அழகுடா, அருமையான மாடு வெற்றி பெற்றது லால்குடி கங்கா மாடு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு குக்கர்.
ஏ விழா கமிட்டி
திருச்சி இடத்தெரு களம் அருண் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும்.
ஸ்டேஜில் இருக்க கிரௌடெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
இப்ப ஸ்டேஜில் இருக்க பசங்க
எல்லாருக்கும் சான்ஸ் குடியா பிடிக்க, எல்லாருக்கும் சான்ஸ் கொடு பிடிக்க, எல்லாரும் பிடிக்க பழகட்டும்.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு குக்கர். வீடியம் பவித்ர அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. பொன்னேரி ரெட் ரோஸ் பா. வீடியம் தலைவர் பவித்ர அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. பொன்னேரி ரெட் ரோஸ் விழா கமிட்டி சிறப்பு ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்று ரொக்க பரிசு வாங்கிக்கும் வீடியம் தலைவர் பவித்ர அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு வாங்கிக்கும்.
அப்பா கொஞ்சம் இங்க நிக்க வெளியே போங்க. கொஞ்சம் வெளியே
துருவன் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
போகிறலாம் எல்லாரும் அனுப்பி விடு.
மாடு வெற்றி பெற்று கண்ணுக்குட்டிக்கு ஹேண்ட் பாஸ் கொடுவாங்க. கண்ணுக்குட்டி வந்து அமுக்குறாங்க, பெரிய மாடுல ஓடிடுறாங்க. ஒருத்தர் மட்டும்.
ஏய் கையில பிடிச்சி எடுக்காத, கையில பிடிச்சி எடுக்காத, கூட்டிட்டு போயிரு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இதுவரை நானூத்தி முப்பத்தி ஆறு மாடு போயிருக்கு. ரொம்ப கம்மி, ரொம்ப ஸ்லோ.
விடுவாங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. எம் கே பேட்டை தினேஷ் ரெங்கா மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். விழா கமிட்டி சர்வர் குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் மட்டும் படி. அட புடுறா தம்பி, என்னடா என்ன மேலே ஏறீங்க? கபடி சீனியர் மாடு பேரை கட்டணும். ஒரு ஊர்ல கூட பிடிக்க மாட்டீங்க, அதுவும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு. இங்கேயாச்சும் பிடிக்கிறீங்கன்னு பார்ப்போம். வண்ணச்சரலூர் கபாடி சீனி மாடு தோட்டா. விழா கமிட்டி சிறப்பா குக்கர். விழாக்குழு சிறப்பா அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. பிடிச்சு பாரு. கிரிதான் ஜம்முன்னு இருக்காப்ல. அப்பப்போ இடையில போயிட்டு வர்றாப்ல. எங்க போறாப்ல? சும்மா இது இது சாப்பிடுறதுக்கான ஜூஸ். ஆனந்த் மருதராஜ் சர்பா அந்த மாடுப்பா. ஆனந்த் மருதராஜ் சர்பா அந்த மாடு மண்ணச்சநல்லூர் அன்பில் ஆனந்த் மருதராஜ் சர்பா அந்த மாடு. கபடி மண்ணச்சநல்லூர் தோட்டா சீனி மாடுப்பா. அன்பில் ஆனந்த் மருதராஜ் சர்பா அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். அரியூர் அரிமா கருப்பு கூகூர் ஐயாவை மாடுப்பான். பரிசு இல்லப்பா. மாடு ரிட்டர்ன். மா தம்பி இதெல்லாம் என்ன தம்பி? டேய் என்னடா அப்படி பண்றீங்க?
மாடு வெற்றி பெற்றிருப்பான். இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு. இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடுப்பான். அன்பில் மணியரசு தேவை புடிச்சு பாரு. ஏய் சூப்பர் மாடுப்பா, புடிச்சு பாரு தம்பி.
அண்ணா அவரை வெளில வர சொல்லுங்க.
அழகு அழகு அருமையான மாடுங்க. ஐயப்பா சூப்பரா இருக்கு.
வெளில தலைவா அவரை வெளில வர சொல்லுங்க
மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சர்வர் குக்கர், விழா கமிட்டி சர்வர் குக்கர். என்ன அண்ணன் என்னண்ணே? ஏய் ஏய் சர்க்கத்துல கட்டுறாப்ல தலைவன்.
சார். அவர் மட்டும் போதும் சார். அவர் இருக்கட்டும், அவர் இருக்கட்டும் சார், அவர் இருக்கட்டும் சார்.
வீடியம் வீடியம் தலைவர் அருண்காந்தி சர்பத்த மாடு கஸ்தூரிப்பட்டி அதிராப்பா. வீடியம் தலைவர் அருண்காந்தி சர்பத்த மாடு கஸ்தூரிப்பட்டி அறிவாப்பா. ஒருத்தர் மட்டும் புரியும். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா ஒரு குக்கர். ராஜேந்திர மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பா ஒரு கிச்சன் செட்டு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திருச்சி போலீஸ் நித்யானந்த் சிறப்பா செட்டியப்பட்டி தங்கவேல் மாடு. செட்டியப்பட்டி தங்கவேல் மாடுப்பா. ஜாம்பான் செட்டியப்பட்டி தங்கவேல் மாடு. வர்ற மாடு செட்டியப்பட்டி தங்கவேல் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சிறப்பா ஒரு குக்கர். வர்ற மாடு தான் கடைசி மாடு இந்த பேச்சுக்கு கடைசி.
ரெண்டு டாட்டாஸ் ஒரு இடத்துல இருந்து ஆர்கனைஸ் பண்ணாதான் எல்லாரையும் அனுப்ப முடியும் உடனடியா. அடுத்த பேட்ச் கொஞ்சம் உடனடியா ஸ்டார்ட் பண்ணணும். அந்த.